இக்கியு என்ற ஜென் குருவிடம் ஒரு சீடன் சில மாதங்கள் தங்கி பயிற்சி பெற்றான். ஒரு நாள் நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. குருவை பார்க்க அவர் குடிசைக்கு வந்தான். குடிசைக்கு வெளியே தன்னுடைய குடையையும் செருப்பையும் வைத்துவிட்டு உள்ளே நுழைந்தான். குருவிற்கு உரிய வணக்கத்தை மிகவும் சரியான முறையில் செய்தான். இக்கியு அவனை பார்த்து கேட்டார், உன்னுடைய குடையையும் செருப்பையும் எங்கே வைத்தாய்? சீடன் ஆச்சரியப்பட்டான். இது போன்ற சாதாரணமான கேள்வியை அவன் அவரிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. வெளியே வைத்திருக்கிறேன் குருவே என்றான். உன்னுடைய செருப்புக்கு எந்த பக்கத்தில் குடையை வைத்திருக்கிறாய்? இப்படிப்பட்ட பொருளற்ற கேள்வியை அவன் நிச்சயமாக எதிர்பார்க்கவே இல்லை. அவன் மட்டுமல்ல, நாமும் தான். இது என்ன கேள்வி? ஒரு சீடனை பார்த்து தியானம் செய்தாயா, யோகா யோகா செய்தாயா, குண்டலினி தியானத்தில் எந்த நிலையில் இருக்கிறாய் என்று உயர்தரமான கேள்விகளை கேட்க வேண்டும். அதை விட்டு உப்பு சப்பற்ற ஒரு பைசாவுக்கும் பயனில்லாத குடைக்கு எந்த பக்கத்தில் செருப்பை விட்டிருக்கிறாய் என்பதெல்லாம் ஒரு ஜென் ஒரு ஜென் குரு கேட்க வேண்டிய கேள்வியா என்ற எரிச்சல் ஏற்படுகிறது. இக்கியு மிக சாதாரணமான இந்த கேள்வியை ஏன் கேட்டார்? இந்த உலகத்தில் நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருப்பீர்கள் என்றால் எதுவும் முக்கியமானதுதான். அல்பம் என்பதோ உயர்ந்தது என்பதோ எதுவும் இருக்க முடியாது. உயர்ந்ததாக நாம் நினைப்பது நம் கைக்கு அருகாமையில் இருக்காது. ஆன் அதனால் பெரிய பயனடைய முடியாது. தியானம், குண்டலினி, விழிப்புணர்வு போன்ற பெரிய விஷயங்களை பற்றி எதுவும் கேட்காமல் இக்கியு தனது சீடனை செருப்புக்கு எந்த பக்கமாக குடையை வைத்தாய் என்று கேட்டார். ஆனால் அதில் ஆச்சரியம் என்னவென்றால் சீடனுக்கு தான் எந்த பக்கத்தில் குடையை வைத்தோம் என்பது நினைவில் இல்லை. இத்தனை சிறிய விஷயத்தை யார் நினைவில் வைத்துக் கொள்வார்கள் என்று அவன் எண்ணினான். ஜென் குருவி ஜென் குருவிற்கு இதுவே போதுமானதாக இருந்தது. இன்னும் ஏழு ஆண்டுகள் தியானம் செய்துவிட்டு வா என்றார். சீடன் அதிர்ச்சி அடைந்தான். இத்தனை சிறிய தவறுக்கு ஏழு ஆண்டுகள் மறுபடியும் தியானமா என்று கேட்டான். இது நீ நினைப்பதைப் போல சிறிய தவறு இல்லை. தவறுகளில் சிறியது என்றோ பெரியது என்றோ எதுவும் இல்லை. நீ இன்னும் வாழ்க்கையை தியானமாக கொள்ளவில்லை, அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு அவனை அனுப்பி வைத்தார் இக்கியு. வாழ்க்கையில் எந்த வேலையை செய்தாலும் அதை தியானமாக செய்யுங்கள். எதையும் விழிப்புணர்வோடு அறநிலையோடு செய்து வாருங்கள். இது சாதாரணமானது என்றும் இது உயர்ந்தது என்றும் பேதம் பார்க்க வேண்டாம். இது அற்பமானது, இது அற்புதமானது என்ற வித்தியாசம் வேண்டாம். எதையும் சமநோக்கோடு பார்ப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறது ஜென்.